வணக்கம் நம்பிக்கை. Why what how series மூலமா நம்மளை சுற்றி நடக்கிற நிகழ்வுகள் இருக்கக்கூடிய அறிவியல் தகவல்களை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அறிவியல் பூர்வமான விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், பொதுவாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சோடா குடிக்கிற பழக்கம் உண்டு. சில பேர் கோக்லாம் கொடுப்பாங்க. அந்த பாட்டிலுடைய மூடியை வந்து திறக்கும் போது இஷ்ன்ற ஒரு சவுண்டோட வந்து அப்படியே நிறைய வெளியில வரும். அதுக்கான காரணம் என்ன சார்?
சோடா, கோக் போன்ற கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், இந்த ட்ரிங்க்ஸுடைய பாட்டிலை திறக்கும்போது உஷ் என்ற சத்தத்துடன் உள்ளே உள்ள திரவம் பொங்கி வருவது ஒரு சுவாரஸ்யமான வேதியியல் நிகழ்வு, ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன். இதற்கு மிக முக்கியமான காரணம் அந்த திரவத்தில் கார்பன் டை ஆக்சைடு அதிக அழுத்தத்தில் கரைத்து வைக்கப்பட்டிருப்பதும் பாட்டிலை திறந்தவுடன் அந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியேறுவதும் தான் காரணம். சோடா போன்ற கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் தயாரிப்பவர்கள் குளிர்ந்த நீருக்குள் அதிக அழுத்தத்தில் கார்பன் டை ஆக்சைடை கரைத்து அந்த திரவத்தை தயாரிக்கிறார்கள். ஹென்ரிஸ் லா, ஹென்ரியின் விதியின்படி ஒரு திரவத்தின் மீது அதிக அழுத்தம் இருக்கும்போது அதிக அளவு வாயு அந்த திரவத்தில் கரைக்கப்பட முடியும். பாட்டில் மூடியிருக்கும் போது அதிக அழுத்தத்தில் கரைக்கப்பட்ட கார்பன் டை ஆக்சைடு வாயு அந்த திரவத்தின் ஒரு பகுதியாக அதற்குள் அடங்கி இருக்கும். சோடா போன்ற கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் இந்த திரவங்களின் லேசான கார சுவைக்கு இந்த கார்பன் டை ஆக்சைடு வாயுதான் காரணம். மூடியை திறக்கும் போது பாட்டிலுக்குள் இருந்த அழுத்தம் திடீரென குறைந்து வெளிப்புற வளிமண்டல அழுத்தத்துக்கு சமமாகிறது. எனவே திரவத்துக்குள் கரைந்திருந்த கார்பன் டை ஆக்சைடு வாயு வேகமாக வெளியேற முயற்சிக்கிறது. இதுவே மூடியை திறக்கும் போது இஷ் என்ற சத்தத்துடன் வெளியேறுகிறது. இந்த கார்பன் டை ஆக்சைடு முழுவதுமாக உடனடியாக வெளியேறிவிட முடியாது. பாட்டிலில் உள்ள சுரசுரப்பான பகுதி அல்லது திரவத்தில் மிதக்கும் சர்க்கரை துகள் இவற்றை சுற்றி அது குமிழ்களாக உருவாகி பொங்கி வெளியே வருகிறது. எனவே அதிக அழுத்தத்தின் கீழ் அந்த திரவத்துக்குள் கட்டாயமாக சேர்க்கப்பட்ட கார்பன் டை ஆக்சைடு தான் மூடியை திறக்கும்போது உஷ் என்ற சத்தத்துடன் பொங்கி பிரவகித்து வெளியே வருகிறது.
ஃபைன் சார், இதுக்கப்புறம் சோடா யார் குடிச்சாலும் உங்களுக்கு இந்த பதில் தான் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். சார், இன்னொரு கேள்வி. கடல் தண்ணினாலே அது உப்பு தண்ணி தான், வாயில வச்சாலே பயங்கரமா உப்பு கரைக்கும். ஆனா இந்த கடல்ல மிதக்கக்கூடிய அந்த பனி பாறைகள்ல உப்பு இருக்கிறதே கிடையாது. அது எப்படி சார்?
நீங்கள் கேட்ட மாதிரி கடல் நீர் உப்பாக இருக்கிறது. ஆனால் கடல் நீரில் மிதக்கும் பனிப்பாறைகள் உப்பாக இருப்பதில்லை. இதற்கு காரணம் அவை உருவாகும் முறைதான். பொதுவாக மலைகளிலும் நிலப்பகுதிகளிலும் பெய்யும் மழை நீர் லேசான அமிலத்தன்மையுடன் இருக்கும். இந்த அமிலத்தன்மை கலந்த மழை நீர் பாறைகள் மற்றும் மணல் மீது பாய்ந்து வரும்போது அங்குள்ள தாதுக்களை கரைத்து கொண்டு ஆற்று நீராக பெருக்கெடுத்து வருகிறது. இந்த ஆற்று நீர் கடலில் வந்து கலக்கும்போது உப்புச்சுவையை கொண்டு வந்து சேர்க்கிறது. கடல் நீர் ஆவியாகும்போது கடலின் மேற்பரப்பில் உள்ள தண்ணீர் மட்டுமே ஆவியாகி மேலே செல்கிறது. உப்பு படிகங்கள் அப்படியே கடலில் தங்கிவிடுகின்றன. பல மில்லியன் ஆண்டுகளாக இந்த ப்ராசஸ் தொடர்வதால் கடல் நீர் உப்பாக இருக்கிறது, உப்புத்தன்மை அதிகரிக்கிறது. அதே வேளையில் கடலில் மிதக்கும் பிரம்மாண்டமான பனிப்பாறைகள் ஆர்க்டிக் அல்லது அண்டார்டிக் பனிப்பகுதியிலிருந்து உருவாகின்றன. இவை ஆர்க்டிக் மற்றும் அண்டார்டிக் பகுதியில் உள்ள பனி ஆறுகளிலிருந்து உப்பற்ற தன்மையுடன் உருவானவை. இந்த பனிப்பாறைகள் கால்விங் என்ற முறையால் பிரம்மாண்டமான பனிப்பாறைகளாக உடைந்து பிரிந்து கடலில் மிதக்க தொடங்குகின்றன. உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு டைட்டானிக் கப்பலை மோதிய பிரம்மாண்டமான பனிப்பாறை உப்பற்றது. அது கிரீன்லாந்தின் பனி ஆறுகளிலிருந்து உருவானது. எனவே கடல் நீர் உப்பாக இருந்தபோதும் கடல் நீரில் மிதக்கும் பிரம்மாண்ட பனிப்பாறைகள் உப்பற்று இருப்பதற்கு காரணம் அவை உருவாகும் பனி ஆறுகள் தான் காரணம்.
சார், கடல் சார்ந்த ஒரு பதிலை சொன்னீங்க. அடுத்ததாக நம்ம நிலம் சார்ந்த ஒரு விஷயத்த பேசலாம்னு நினைக்கிறேன். சார், விதைகள் எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்குது. அந்த குட்டி விதையை நம்ம விதைச்சிடுறோம். சில வருடங்கள் கழிச்சு அவ்வளோ பெரிய மரமாக நிழல் தரக்கூடிய, பழங்கள் கொடுக்கக்கூடிய, அவ்வளோ அட்வான்டேஜாக இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய மரம் எப்படி உருவாகுது? அதாவது குட்டி விதையிலேருந்து அவ்வளோ பெரிய மரம் எப்படி உருவாகுது சார்?
ஒரு சின்னஞ்சிறிய விதை ஒரு பிரம்மாண்டமான மரமாக வளர்வது என்பது இயற்கையின் பேரதிசயங்களில் ஒன்று. உதாரணமாக ஆலமர விதை, அதை எடுத்துக்கொள்வோம். ஒரு ஆலமர விதை என்பது ஒரு மில்லிமீட்டர் அளவுதான் அகலம் கொண்டது. கிட்டத்தட்ட ஒரு சிறு மணல் துகள் அளவு கொண்டது தான் ஆலமர விதை. இன்னும் சொல்லப்போனால் ஒரு கடுகின் எடையில் நான்கில் ஒரு பகுதி எடை கொண்டது ஆலமர விதை. இவ்வளவு சின்னஞ்சிறிய ஆலமர விதை பிரம்மாண்டமான மரமாக வளர்கிறது. திம்மம்மா மரிமானு அப்படிங்கிறது உலகின் மிகப்பெரிய ஆலமரம். இது ஆந்திராவில் அனந்தப்பூர் மாவட்டத்தில் உள்ளது. இந்த மரத்தின் மேல் பரப்பு நாலே முக்கால் ஏக்கர். இவ்வளவு சின்னஞ்சிறிய ஒரு மர விதை பிரம்மாண்டமான மரமாக வளர்வது என்பது உயிரியல் மற்றும் வேதியியல் செயல்முறைகளின் ஒரு கூட்டு வளர்ச்சி. இந்த மாபெரும் வளர்ச்சி எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த சின்னஞ்சிறிய விதைக்குள் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று, பிரம்மாண்டமான மரமாக அது வளர்வதற்கான வரைபடம், ஒரு ப்ளூ பிரிண்ட் அந்த சிறிய விதைக்குள் இருக்குது. அடுத்து அது முளைப்பதற்கான ஒரு சேமிப்பு கிடங்கு, உணவு சேமிப்பு கிடங்கும் அந்த விதைக்குள்ளே இருக்குது. ஒரு பிரம்மாண்டமான கட்டிடத்தை உருவாக்கும் என்ஜினியர்ஸ் ஒரு ப்ளூ பிரிண்ட் உருவாக்குற மாதிரி அந்த பிரம்மாண்டமான மரத்துக்கான ப்ளூ பிரிண்ட் அந்த விதைக்குள் இருக்குது. அதுதான் மரபணு தகவல். அந்த மரம் எவ்வளவு உயரம் வளரும், எவ்வளவு அகலம் வளரும், அதனுடைய விழுதுகள் எப்படி இருக்கும், இப்படிங்கிற முழு மரபணு தகவல்களும் அந்த ப்ளூ பிரிண்டில் இருக்குது. அதே போல் அந்த மர விதை முளைப்பதற்கான அந்த ஆரம்பகட்ட உணவு தேவையும் அந்த விதைக்குள்ளே இருக்குது. அந்த மர விதை மண்ணில் விழுந்து போதிய நீரையும் சூரிய ஒளியையும் பெறும்போது அந்த விதை முதலில் கொஞ்சம் விரிவடைய தொடங்குது. விதைக்குள் இருக்கும் ஹார்மோன்கள் செயல்பட தொடங்கி உள்ளே செயலற்ற முறையில் இருந்த எம்ப்ரையோ முளைவிட தொடங்குது. அந்த உரையின் விதையை உடைத்து கொண்டு ஒரு சிறிய வேர் தரையை நோக்கி முளைவிடத் தொடங்குது. சிறிய தண்டு பகுதி வெளிச்சத்தை நோக்கி மேல் நோக்கி வளரத் தொடங்குது. தண்டு வளர்ந்து இலைகள் தோன்றியவுடன் ஆலமரம் முழு வீச்சில் தன்னுடைய உணவு உற்பத்தியை தொடங்குகிறது. ஃபோட்டோசிந்தசிஸ் மூலமாக உருவாக்கப்படும் உணவு செல்கள் விரிவாக்கத்துக்கும் வளர்ச்சிக்கும் அடிப்படையாக அமைகிறது. கோடிக்கணக்கான செல்கள் வளர்வதாலும் பிரிந்து மேலும் வளர்வதாலும் மரம் வளர்ந்து கொண்டே போகிறது. மனிதர்கள் போலன்றி மரங்கள் ஆயுள் முழுவதும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. சின்னஞ்சிறு விதையின் உள்ளே உள்ள மரபணு திட்டமும் ஆரம்ப உணவு சேமிப்பும் தான் அதன் முளைவிடுதலுக்கு காரணமாக இருக்கிறது. சுயமான உணவு உருவாக்கம் செல்கள் பிரிந்து வளர்ந்து அது பிரம்மாண்டமான மரமாக வளர்வதற்கு அடிப்படையாக அமைகிறது.
அந்த விதை மரத்துடைய அருமை பத்தி ரொம்ப தெளிவா எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்றைய why what how நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதா இருந்தது. Thank you sir.
நன்றி சுமையா.